புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மதுரையில் 5 கருட சேவை நடைபெற்றது. முன்னதாக கூடலழகர் பெருமாள் கோயிலில் இருந்து தங்க கருட வாகனத்தில் வியூக சுந்தரராச பெருமாளும் மற்றொரு கருட வாகனத்தில் கூடலழகரும் எழுந்தருளினர். இதேபோன்று மதுரை எழுத்தாணிக்கார தெருவில் உள்ள வீரராகவ பெருமாள் கோயிலில் இருந்து வீரராகவ பெருமாளும், வடக்கு மாசி வீதியில் உள்ள வீரராகவ பெருமாள் கோயிலில் உள்ள உற்சவரான ரங்கநாதரும், மேல மாசி வீதி தெற்கு மாசி வீதி சந்திப்பில் உள்ள மதனகோபாலசாமி கோயிலிலிருந்து மதனகோபால சாமியும் கருட வாகனத்தில் கூடலழகர் கோயில் முன்பு எழுந்தருளினர். சிறப்பு பூஜைகளையடுத்து ஒரே சமயத்தில் 5 கருட சேவையில் எழுந்தருளிய பெருமாளுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் Govindha கோஷம் முழக்கமிட்டு தரிசனம் செய்தனர்.